ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், hospitalku போயிட்டு வந்துட்டேன். மதியானத்துக்கு மேலே தான் விளாகே எடுத்திருப்பேன். சமையல் வேலை ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்குது. இங்கே கதிர்காம ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்து போயிட்டு வந்தேன்னா எதுவுமே வந்து இல்லை, எல்லாம் நார்மலாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் நாளன்னைக்கு பெரிய hospitalku தான் போகணும். அங்கே போயிட்டு தான் என்னன்ட்டு வந்து கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே எடுத்துகிட்டு வந்து எல்லாமே நெகட்டிவ் தான் வந்திருக்கு. சரி, சமையல் வேலையை வந்து பண்ணாமல் வீட்டில் ஹோட்டலில் எதனா வாங்கி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஹோட்டலில் வாங்கி தான் காலைல டெய்லியுமே எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்றாங்களா, இப்போ மதியானத்துக்கும் அவங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடே வந்து கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு வந்து பறக்க பறக்க சமையல் வேலையெல்லாம் பண்ணி முடித்தேன். பேக் எடுத்து பீரோவில் வச்சுட்டேன். நிறைய டைம் hospitalku போயிட்டு வந்தாலே சீட்டெல்லாம் வந்து மிஸ் பண்ணுற மாதிரி ஆகிடுது. நிறைய அந்த எனக்கு மூக்கு டெஸ்ட் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து காதெல்லாம் செக் பண்ணாங்க. காது டாக்டர்லாம் காட்டினேன், எல்லாமே எழுதி கொடுத்தாங்க. அதெல்லாம் எங்கேயும் மிஸ் பண்ணிட்டேன் போல். அதான் டாக்டர் வந்து இப்போ மறுபடியும் போனேன் இல்லைங்களா, எல்லாமே எழுதி கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக வந்து பாண்டி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நரம்பு டாக்டரையும் அதே மாதிரி வந்து இன்னொரு டாக்டரையும் வந்து பார்த்துருவாங்க. மண்டையில் ஸ்கேன் எடுத்து பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பக்ரீத் முடிஞ்சு மறுநாள் அங்கே தான் போகணும். அம்மாவை கூட்டிகிட்டு போகணும். அவங்க வந்து காலையிலேயே எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுறாங்களா, ஒரு 4 மணிக்கெலாம் போயிடுவாங்க. அதனால் அவங்கள கூட்டிகிட்டு போக முடியாது. சமீராவை விட்டுட்டேன்னா ஒரு 9 மணிக்கு சமீரா ஸ்கூலுக்கு போயிட்டான்னா நான் வந்து எத்தனை மணிக்கு போய் சீட்டு பதிஞ்சு, அதுவும் வந்து மண்டே வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காது, மறுநாள் வந்து நிறைய ரெஷ்ஷாக வேறு இருக்குமா. அதான் அம்மாட்ட சொல்லியிருக்கேன், நான் முன்னாடி போய் வந்து பதிஞ்சு வைக்கிறேன், நீ வா பொறுமையாக வேலையை முடிச்சுட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாழைப்பூலாம் கொடுத்தாங்களா அம்மா, அதை வந்து வாழைப்பூ வடை வந்து சுட்டுட்டேன். நேற்று நைட்டே வந்து கடலப்பருப்பு நான் ஊற வச்சுட்டேன். நேற்று நைட்டே வந்து நினச்சிட்டேன் hospitalku போகலான்னு சொல்லிட்டு. திடீர்னு பார்த்தா பாப்பா வந்து 9 மணிக்கு தான் வந்து போனாலா, கூட ஆளுமே இல்லை. சரி அப்படியே வந்து பக்கத்தில் பாப்பா இருப்பா, அவளை கூட்டிகிட்டு அப்படியே வந்து கிளம்பி நானும் பாப்பாவும் வந்து போயிட்டோம். hospitalku போயிட்டு வர்றதுக்கே கரெக்டாக 11:30 11:50 அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவளை கூட்டிகிட்டு வரதுக்கு கரெக்டாக 12 அந்த மாதிரி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து சமையல் வேலையை முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட்ணும். கரெக்டாக வேலைக்கு வேலைக்கு சாப்பிட்டா தான் வந்து நமக்கு எந்த நோயும் வராது போல். இப்போ கரெக்டாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். காலைல டிஃபன் 11 மணிக்கு சாப்பிடுவேன், மதியானம் லஞ்ச் 3 மணிக்கு சாப்பிடுவேன். அந்த டைமிங்லாம் வந்து ரொம்பவே மாற்றிக்கிட்டேன் நான். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கரெக்டான டைமில் சாப்பிட்றோமோ நமக்கு எந்த நோயுமே வராதுன்னு நினைக்கிறேன். நம்ம பசி எடுத்தால் தான் சாப்பிட்ணும், அது நல்லது தான். இருந்தாலும் நம்ம வயிற்றுல எதுவுமே இல்லை, பசியே எடுக்கலன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. ஈவினிங் நான் என்ன பண்ணுவேன்,
ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு பசியே எடுக்காத அப்படியே இருந்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்தா நைட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மாத்திரை போட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டு ஒரு மாத்திரை போடணும். அப்போ தான் யோசிச்சேன்னா எங்கள் வீட்டுக்காரர் திட்டினார், இப்போ என்ன பண்ண போகிற, 2 மாத்திரை போடணுமே நாங்கள். அதனால் என்ன பண்ண, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிட்டு வந்து பாலை தொட்டு சாப்பிட்டுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மாத்திரையை போட்டு பிஸ்கெட்டையும் அந்த பாலையும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மாத்திரையை போட்டேன். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதனால் இதெல்லாம் வந்து மாற்றிக்கிட்டேன். கரெக்டாக நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதனா சாப்பிட்டாலும் இல்லை சாப்பிட்லனாலும் கரெக்டாக ஒரு தோசையாச்சும் சாப்பிட்றணும்னு நினச்சிக்கிட்டேன் நான்.
நான் இது வீட்டில் இருக்க வேலையை பத்தாதுன்ட்டு சமீரா டாய்ஸை கொட்டி வைக்கிற அந்த வேலையை வந்து பண்ணுறது பெரிய வேலையாக இருக்கும். நிறைய பேர் வந்து லாங் வீடியோ போடுங்கக்கா, போட மாட்டீங்க சொன்னீங்க. அந்த ஒரு லாங் வீடியோ எடுக்கவே ரொம்ப நேரம் டைம் ஆகிற மாரி இருக்குது. எடிட்டிங்க்கு ரொம்ப நேரம் போகிற மாதிரி இருக்குது. அதனால் இது ஷார்ட்டாக கொஞ்சம் பெருசு, ரொம்ப பெருசாக போயிருக்காது, கொஞ்சம் ஷார்ட்டாகவே எடுத்திருப்பேன் நான். வீட்டுக்காரர் கேட்டுகிட்டு இருந்தாங்க, என்னென்ன ஸ்கேன் எதனா எடுத்தாங்களான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லை, அதுமாரி கையில் மட்டும் ரத்தம் எடுத்தாங்க, மண்டையில் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்கடா. ஏற்கனவே 1.5 மாதத்துக்கு முன்னாடி தான் கீழே விழுந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்பயே வந்து எடுத்துட்டாங்க. இப்போ மறுபடியும் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்ம ஊர்லேயே வந்து பாண்டி ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் இருக்குது போல் அந்த மண்டையில் ஸ்கேன் எடுக்கிறது. இங்கே கதிர்காமத்துலலாம் இல்லை போல், அது பெரிய ஸ்கேன் இல்லையா, அதனால் இல்லைன்னுட்டாங்க. அப்போ பாண்டி பெரிய ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் இருக்கும் போல், அதனால் அங்கே தான் போகணும். ப்ரைவேட்டில் காட்டினா எங்கே காட்டுறதுன்னு எனக்கு சரியாக தெரியல. அதனால் கவர்மெண்ட்லேயே காட்டிக்கலாம்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்குலாம் நம்மக்கிட்ட காசுமே இருக்காது, அதனால் கவர்மெண்ட்டில் காட்டிடலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன். போய் காட்டிட்டு வந்துட போகிற பாப்பாவை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு நான் ஒரு 10 மணிக்கு 9 மணிக்கு போனால் கூட கரெக்டாக இருக்கும். அவள் ஸ்கூலுக்கு கிளப்ப பார்த்து நானும் கிளம்பிட்டேன்னா அப்படியே அம்மா வந்து நேராக போய் சீட்டு பதிஞ்சு வச்சுருவாங்க. அப்படியே போய் நானும் போய் ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் என்னென்ன மாத்திரை கொடுக்குறாங்க, என்னென்னலாம் ஆகுதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். சாப்பாடு வடிச்சிட்டேன்னா இப்போ சாப்பிட போகிறோம். எப்பயுமே அந்த அழுக்கு தண்ணி, அந்த வேஸ்ட் தண்ணிலாம் இருக்கும் இல்லையா, மொத்தமாக வந்து சிங்க்கில் ஊற்ற மாட்டேன். எதனா போய் அடைச்சிக்கொண்டு நான் அப்படியே வெளியில் தான் ஊற்றுவேன். இன்னும் வாய்க்கால் அங்கே பெரிய வாய்க்காலாக ஓடும். மேட்டுப்பாளையம் நாங்கள் இருக்கிறது, அங்கே எல்லாமே பெரிய பெரிய வாய்க்காலாக ஓடும். மழைலாம் பெஞ்சிச்சுன்னா தண்ணி ஃபுல்லாக இந்த இடத்துல தான் ஓடும். நான் இதில் வந்து நிறைய பேர் செத்துலாம் போயிருக்காங்க. அந்த தண்ணி ஓடுது பார்த்தீங்களா, மழை தண்ணி, அதில் ஃபுல்லாக வாய்க்கால் மாரி ஓடி நிறைய பேர் இறந்துலாம் போயிருக்காங்க. ஏன்னா பொருள், நம்ம வண்டி, சைக்கிள் எல்லாமே அடிச்சுட்டே போகும். நிறைய நியூஸ்லலாம் வந்திருக்கும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் முத்திரப்பாளையத்தில் இருக்கவங்களே நிறைய பேர் ஃபேன்லாம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அன்றைக்கி நேரில் வந்து ஒரு 2-3 சிஸ்டர் வந்து பேசினாங்க. அக்கா உங்கள் வீடியோ நான் பார்ப்பேன்க்கா, ஷார்ட்ஸில் போடுவீங்களேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் வந்து சுல்தான்பேட்டை எங்கள் ஊரில் இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த ஊரில் வந்து எனக்கு யாரையுமே தெரியாதா, திடீர்னு வந்து ஒரு 2-3 பேர் பேசுனது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இன்ஸ்டாகிராமில் உங்கள் வீடியோ பார்ப்பேன்க்கான்னாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க சொல்ல பார்த்து. நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக பண்ணுறீங்க கமெண்ட்லாம், அதெல்லாம் பார்க்கவே எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்குது. எனக்கு வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னேன். நிறைய பேர் நாங்கள் இருக்கோம்க்கா அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையாலாம் சொல்கிறேனே, நீங்கள் இது பண்ணுங்கக்கா அது பண்ணுங்கக்கா சொல்கிறது கூட எனக்கு யாருமே கிடையாது. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நீ ஏன் அந்த வீடியோ போடாத, வீட்டில் இருக்க வேலையை பாரு, உனக்கு என்ன கஷ்டம் அது இதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு பிடிச்ச செயலை நான் பண்ணணும் இல்லையா, எனக்கு மணி ப்ராப்ளம்லாம் கிடையாது, இருந்தாலும் எனக்கு ஒரு பிடிச்ச செயல் வந்து நான் பண்ணணும்னு நான் வந்து ஆசைப்பட்டேன். அதுதான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு பிடிச்ச ஒரு செயலை வந்து பண்ணுறதுக்கு யார் தடுத்தாலும் நம்ம வந்து அதை வந்து பண்ணி தான் ஆகணும். அதனால வந்து நம்ம பண்ணாமையே இருந்துடக்கூடாது. வீட்டில் இருந்து பண்ண போகிறோம் சொல்லி தான் வந்து நான் இந்த விளாக்லாம் எடுப்பேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த விஷயம். நான் இதை எத்தனை 3 வருஷமாக தொடர்ந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் எனக்கு மானிட்டேஷனே கிடச்சிச்சு. நிறைய பேர் நீங்கள் ஏன் பண்ணுறீங்களாலாம் கேட்டிங்க. நான் ஏன் இன்னும் பண்ணவே இல்லை. இப்போ தான் மானிட்டேஷனுக்கு வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ரெவன்யூலாம் எனக்கு இன்னும் வரல. கண்டிப்பாக நான் யூடியூப் பேமெண்ட் வாங்கினேன்னா நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன் வீடியோலேயே.
நிறைய கமெண்ட், அதாவது அக்கா உங்களுக்கு விளம்பரம் வருதுக்கா, எனக்கு மானிட்டேஷன் மட்டும்தான் ஆகிருக்கு, மற்றபடி நான் இன்கம் எதுவுமே வாங்கலை இது வரைக்கும். அதனால் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டேன். நீங்கள் ஒரு சிஸ்டராக எனக்கு ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்து நான் வந்து உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் மறைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அதனால் நான் ஷேர் பண்ணிட்டேன். அவங்களுக்கு வந்து கரெக்டாக சமையல் வேலையை முடித்து சீக்கிரமாக அவங்க வந்ததுமே சமைச்சி வச்சிடணுமா. அவங்க குளிச்சுட்டு வந்தாங்க போல், கானில் தண்ணி ஃபுல்லாக ஓடுது. அது கான் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சா, நான் அதில் துணி மட்டும் போட்டு கட்டி வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ இவங்க சாப்பிட்டுட்டோன்னு சொல்லிட்டு சம்டைம் வந்து காலையில் சாப்பிடவே மாட்டாங்க எங்கள் வீட்டுக்காரு. ஏன்னா அங்கே ஒர்க் வந்து இருந்துகிட்டே இருக்குமா, கறிக்கடை இல்லைங்களா, நிறைய கோழி ஓடும், கோழி வெட்டி போட்டுட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரொம்பவே கஷ்டம்தான் அவங்க பண்ணுற வேலை, அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஒரு ஒரு நாளும் எங்கள் வீட்டுக்கார் கையில் காலில் அதேமாரி நகம் விரல் இதெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு வரப்போ அதை பார்க்கவே எனக்கு அப்படி இருக்கும். சீயெல்லாம் வரும் காலில், கால் தொடை இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வந்து கத்தி பட்டு ரொம்ப சீலாம் ஊற்றும். அதெல்லாம் பார்க்கவே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறாங்களா, இவ்வளோ வேலை இருக்கா, இவ்வளோ கஷ்டம் இருக்கான்னு சொல்லிட்டு குடும்பத்துக்காகி நிறைய ஆண்கள் இந்த மாதிரி தான் கஷ்டப்படுறாங்க போலன்ட்டு நிறைய டைம் நினைப்பேன் நான். அதனால நம்மளும் லேடிஸ் வந்து வீட்டில் இருந்துட்டு எல்லா வேலையும் பார்க்குறோம் தான், இருந்தாலும் அவங்க அளவுக்கு கிடையாது இல்லையா. ரொம்பவே கஷ்டப்பட்டு ரத்தப்பட்டு அந்த மாதிரிலாம் வேலை செஞ்சு ஒரு குடும்பத்துக்காகவே வந்து பண்ணுறாங்கன்ட்டு நினச்சி பெருமை தான் படுவேன். சாப்பாடு வந்து வச்சு கொடுத்துட்டேன். எப்பயுமே என்னால் உடம்பு முடியலனாலும் உடம்பு முடியாத படுத்துட்டாலும் சமையல் வேலையை கரெக்டாக பண்ணி வச்சுருவேன். அவங்களுக்கு வந்து ஒரு வேளையாச்சும் நல்ல சாப்பாடு செஞ்சு வைக்கணும்னு சொல்லிட்டு அது என்னோடய கடமை இல்லையா, அதை நான் பண்ணிவிடுவேன். எப்பயுமே நான் பண்ணுவேன். அது எங்கள் அம்மா சொன்னாங்க, உடம்பு தான் முடியல வீட்டில் வந்து இரு, சாப்பாடு உங்கள் வீட்டுக்காருக்கு இங்கே செஞ்சு தரேன் எடுத்துகிட்டு போனாங்க. நான் அதனால் வரவே மாட்டேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு போகவே மாட்டேன். எப்பயாச்சும் வேலை முடிச்சுட்டு மட்டும்தான் போவேன். அவங்களும் சொல்லுவாங்க, போ உங்கள் வீட்டில் போய் இருந்துட்டு வா, உங்கள் அம்மா சமைச்சு கொடுப்பாங்களா அதையே எடுத்துகிட்டு வான்னுவாங்க. நான் போகவே மாட்டேன். இங்கே நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப உடம்பு பரவாயில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ரொம்ப முடியலன்னா போகலாம், கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது பார்த்து எதுக்கு போகணுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எப்பயுமே சமைச்சி வைப்பேன் நான். எப்பயும் அம்மா வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்காரருக்கு கொடுக்குற பழக்கம் எனக்கு கிடையாது. ஏன்னா அது அப்படியே பழகிடுச்சு. அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோமா சாப்பாடு வச்சு. நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன், அதனால் வந்து வடை செஞ்சேன் இல்லைங்களா, அதே சாப்பிட்டேன். வடை வந்து என்ன ஆச்சுன்னா, கடலப்பருப்பு வந்து நைட்டு ஊற வச்சேன் இல்லைங்களா, ஒரு 11 மணிக்கெலாம் வடை சுட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் போல். நான் வந்ததே 12 மணிக்கு தானே வந்தேன். கொஞ்சம் லேட்டானதுனால அந்த கடலப்பருப்புலாம் லேசாக புளிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன பண்ணேன், நல்லா முருகலாக செஞ்சதுனால புளிப்பு தெரியல, சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டேன். எப்போ சமீரா சாப்பிட பார்த்தோம், இதில் இவங்கெல்லாம் வந்து சமீராவோட ஃப்ரெண்டு குதிரை டெய்லியும் காலைல போவாங்க, மதியானம் வருவாங்க, சாயங்காலம் போவாங்க, மதியானம் வந்துட்டுருப்பாங்க. இங்கேயே தான் வாசலில் தான் நிற்பாங்க, இங்கே தான் பாத்ரூம்லாம் போவாங்க. அதை ஒரு பக்கம் அள்ளி போடணும், அதுவே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். சமீரா வந்து அம்மா குதிரைம்மா குதிரைம்மா கழுதெல்லாம் போவோமா.
சுத்தமாக சாப்பாடே சாப்பிட மாட்றா. அதுவும் வந்து குழம்புலாம் போட்டுனா சுத்தமாக சாப்பிட மாட்றா. அவளுக்கு ஏன் தெரியல, பிடிக்க மாட்டுதா என்னன்னே தெரியல. அதுவும் வெள்ளை சோறு அந்த மாதிரி தான் சாப்பிட. வடைலாம் சுத்தமாக அவளுக்கு பிடிக்கவே மாட்டேது. அவளுக்கு ஊட்டி விட்டா சாப்பிடல. அப்படியே நானும் உள்ளே உட்காந்து சாப்பிட்டுட்டேன். கானில் வந்து அந்த துணி கட்டி விட்டாலும் தண்ணி வந்து நின்றுச்சு. சீக்கிரமாக 2 மணிக்கெலாம் நின்றோம். கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி தண்ணி நீங்கள் பிடிச்சி குடிக்கிற தண்ணி நல்ல தண்ணியான்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து இருக்கிற இடம் வந்து முத்திரப்பாளையம், பாண்டிச்சேரியில் முத்திரப்பாளையம் இடத்துல வந்து தண்ணி டேரெக்டாக வந்து விடுவாங்க. குடிக்கிற தண்ணி வந்து மற்ற ஏரியாவில் கூட வந்து டேரெக்டாக வருமான்னு தெரியாது. எங்கள் ஊர்லலாம் டேரெக்டாக வந்து தண்ணி புதுசாக வந்து விட மாட்டாங்க. இப்போ இன்றைக்கி விட்றாங்கன்னா அது மறுநாள் தான் வரும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து டேரெக்டாக விடுவாங்க. தண்ணி வந்து நல்லா பியூர் வாட்ரு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தண்ணி தான் வந்து இந்த இடத்துல இருக்கும். நான் இங்கே தான் ஸ்கூலுமே படித்தேன். அப்போல்லாம் வந்து ஒரு மாதிரி லேசாக மருந்து போட்ட ஸ்மெல் வரும். ஏன்னா அதில் இருக்கிறதெல்லாம் வந்து செத்துருன்னு சொல்லிட்டு மருந்தெல்லாம் போடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பியூர் வாட்டராக இருக்கும், நல்லாவும் இருக்கும் தண்ணி. தண்ணி அந்த கானை வந்து போட்டு விட்டுட்டேன். பசங்கள்லாம் வந்து கல்லாங்கா விளையாடிட்டு இருந்தாங்களா, ரொம்ப நாளாச்சு கல்லாங்கா விளையாடி. காயெல்லாம் விளையாடுவோம் பசங்க. இந்த ஸ்கூல் டைம்லலாம் ஒன்றா உட்காந்து ஃபுல்லாக காயை போட்டு நிறைய காய் தேடி விளையாடுவோம். ரொம்பவே ஜாலியாக இருக்கும். போட்டி போட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் உள்ளே உட்காந்து விளையாடாத, வீட்டுக்குள்ளே விளையாடக்கூடாது, வீட்டுக்குள்ளே விளையாடக்கூடாது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே விளையாடக்கூடாது தான் சொல்லுவாங்க. ரொம்பவே தத்திரியம் பிடிச்சிரும்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்க வந்து அந்த காசெல்லாம் வந்து போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் எனக்கு அப்பயே எனக்கு தெரியும். எங்கள் அம்மா கூட திட்டுவாங்க அப்போல்லாம் ஸ்கூல் டைம்லாம் காய் வச்சு காயெல்லாம் விளையாடுறது, காயெல்லாம் விளையாட பிடிக்காது, அந்த மாதிரிலாம் காயெல்லாம் விளையாடக்கூடாது வீட்டு உள்ளேன்னுவாங்க. அதனால் காய் விளையாடிட்டு இருந்தேன். வெளியே தானே விளையாடுறோன்னே, விளையாடாத எடுத்து வைனாங்க. எடுத்து வச்சுட்டு சரி நமக்கு ரொம்ப நேரம் விளையாடினா டைமும் போய்டும், கொஞ்ச நேரம் விளையாடிட்டு தான் வந்து எடுத்து வச்சேன். உடனேலாம் எடுத்து வச்சிட மாட்டேன், எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் துணிலாம் வந்து மடித்து வைக்கணும். இது 2 நாளாக கிடக்குது துணி. 2 நாளாகவுமே எடுத்தே வைக்கவே இல்லை. அதனால் இப்போ எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு துணி சேர்ந்துட்டே தான் கிடக்குது. துணி மடித்து வைக்காமல் இருந்தாலே அதில் துணி எக்ஸ்ட்ரா ஆகிட்டே இருக்குது, எப்படின்னே தெரில. அதனால் துணியெலாம் மடித்து வச்சுட்டேன். பாப்பா துணி தான் வந்து நிறைய இருக்குது. அவங்களுக்கு டெய்லி வாஷ் பண்ணாலும் நிறைய வந்துடுது. அவங்க ட்ரெஸ் தான் நிறையா இருக்கும். ஆனால் டக்குன்னு போட பார்த்து எந்த ட்ரெஸ்ஸுமே கிடைக்காது. துவைக்க பார்த்து அவ்வளோ ட்ரெஸ்ஸு வரும், மடிக்க பார்த்து அவ்வளோ ட்ரெஸ்ஸு வரும். நைட்டி வந்து 2 நாள் தான் போட்டேன். தையல் போடாமல் வந்து போட்டுட்டேன் போல். தையல் வந்து லேசாக விட்டுருச்சு. அன்றைக்கி கிழிஞ்சது கூட தெரியல. எங்கள் வீட்டுக்காரர் இப்போ தானே போட்டேன், இப்போ தானே வாங்கி கொடுத்தா, அதுக்காண்டி பிச்சுட்டியா ட்ரெஸ்ஸுன்ட்டாங்க. ஆனால் சொன்னாங்க தையல் போட்டுட்டு யூஸ் பண்ணி சீக்கிரமாக கிழிஞ்சிட போகுது, காட்டன் ட்ரெஸ் தான் எல்லாமே, தையல் போட்டுட்டு யூஸ் பண்ணலாம். பார்த்தா தையல் போடுறதுக்கு ஒரு 30 ரூபா 40 ரூபா ஆகிடுமேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அந்த 30 ரூபா செலவு பண்ண நம்ம மிஷின் வந்து சரியாக இருந்தால் நம்மளே பண்ணலாமே நினச்சேன். சரி பண்ணுவோம், அது வரைக்கும் நம்மளே போடுவோன்ட்டு போட்டேன். அந்த தையல் வந்து லேசாக பியுது. சரி அதுக்கப்புறம் வந்து மிஷினில் தான் கொடுத்து தைக்கணும். அங்கே அம்மா வீட்டுக்கு போனால் தான் வந்து அங்கே தெரிஞ்சவங்களாம் இருப்பாங்களா, அவங்ககிட்ட வந்து கொடுத்து தைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனோம். அன்றைக்கி கேக் அந்த மிஷின் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த வெண்ணெய் வரமாட்டுதுன்ட்டு அந்த எடுத்துகிட்டு அந்த பாக்ஸை கீழேயே வச்சிட்டோம் போல். பாப்பா அதை போட்டு விளையாடி இருக்கா. மேலே எடுத்து வைக்க எட்ட மாட்டுதா, அப்படியே வச்சுட்டேன். அவங்கள எடுத்து வைங்கன்னா அவங்களுக்கும் ஞாபகம் இல்லை போல், எடுத்து வைக்கணும். அது இல்லைன்னா அப்படியே சமீரா விளையாடுறதுக்கு வச்சுப்பா. நாளைக்கு ஈத்துக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான் வந்து போட போகிறேன். நாளைக்கு அம்மா வீட்டுக்கு தான் வந்து போவேன். நம்ம வீட்டில் எப்படியும் சாப்பாடு செய்ய போகிறது கிடையாது. அங்கே உன் ஃபேமிலியோடு இருந்து எப்பயுமே வருஷம் வருஷம் அந்த இருந்த 2 வருஷமே வந்து அங்கே பெங்களூரில் தான் இருந்தோம். ஃபஸ்ட்டு ஈத்துக்கும் ஃபஸ்ட்டு ரம்ஜானுக்குமே வந்து தலை ரம்ஜானாக இருந்துச்சா, அப்போ வந்து அம்மா வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணோம். எல்லாமே ட்ரெஸ்லேருந்து எல்லாமே அம்மா எடுத்து கொடுத்தாங்க. இப்போ வந்து 2 வருஷம் அங்கே பெங்களூரில் இருந்துட்டு இப்போ வந்து இந்த வருஷம் தானே இங்கே வந்திருக்கோம். அதனால் இப்போ நம்ம போயிடலாம் அங்கே அம்மா வீட்டுக்கே, சாப்பாடெலாம் அங்கேயே செஞ்சு சாப்பிட்லான்ட்டு அங்கே தான் வந்து போக போகிறோம். எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டிருக்கேன், எனக்கு நாளைக்கு வேலை இருக்குது நீ மட்டும் போன்னு இருக்காங்க. என்னன்னு தெரியல. அவங்க வந்தால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், எனக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். எப்பட்றா அவங்கள விட்டுட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன் நான். அதுதான் எனக்கு கொஞ்சம் கோவமாகவும் இருக்குது மைண்டெல்லாம். நான் பேசவும் இல்லை காலையிலேருந்து அவங்கக்கிட்ட. என்னை கூப்பிட்டுட்டு போ, நீயும் வா நீயும் வா சொல்லிட்டு இருக்கேன். நான் வரல வரலன்னுட்டு இருக்காங்க. இதை நான் அந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சிட்டேன், துணிலாம் மடித்து வச்சுட்டேன். இப்போ வடை வந்து சுட்டு எங்கள் அக்காவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் கொடுத்து அனுப்ப போகிறேன். மொதல் மாவு வந்து புளிச்ச மாதிரி இருக்கு இல்லையா, அவங்க சாப்பிட பார்த்து கரெக்டாக இருக்கணும் எல்லாமே. கொஞ்சம் ஒரு உப்பு அதிகமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. சாப்பிட பார்த்தே டக்குன்னு சொல்லிட்டாங்க, லேசாக புளிக்குது ஜீனு, இதுக்கப்புறம் செய்யாத அதுன்ட்டாங்க. அதனால் வந்து நான் அதை சுட்டு எடுத்துகிட்டு போய் எங்கள் அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம் சொல்லி. நான் நல்லா தான் இருக்குது, எனக்கு பிடிக்கும், நான் எது இருந்தாலும் சாப்பிட்ருவேன். எங்கள் அம்மாவுக்கு கொடுத்து அனுப்பிச்சா, அம்மா நல்லா இருக்கம்மான்னு கேட்டால் நல்லா இருக்குது, சூப்பராக சுட்டிருக்கியேன்னாங்க. சால்னாவும் அதே மாதிரி வந்து சுண்டக்காய் போட்டு சால்னா வச்சேன் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சமாக போட்டு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். 2 நாள் 3 நாள் கிடக்கும் சால்னா. எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த மீன் குழம்பு, காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, இந்த குழம்பு ஐட்டமே வந்து பிடிக்காது. சாம்பார், மீன், அதுமாரி ரசம், சிக்கனு, மட்டன் கிரேவி இந்த மாதிரி ஐட்டம் தான் அவங்க சாப்பிடுவாங்களா. அதனால் வந்து செய்ய மாட்டேன் நான் குழம்பு ஐட்டமே. ஒரு மாதிரி காரமாக இருக்க மாதிரி இருக்கும். சமீரா சாம்பார் கூட சாப்பிட மாட்டா, வெள்ளை சோறே சாப்பிட்டுட்டு இருக்கான். அவங்க ஆயாலாம் வந்து வெள்ளை சோறுலாம் கொடுக்காத, சாம்பார் குழம்புலாம் ஊற்றி கொடு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கே சாப்பிட்றா, சாப்பிட மாட்றாளேன்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஒன்று ஒன்றா அவளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தான் கொடுக்குறேன். ஒரு ஒரு ரூபா வைக்கிறா, அதோட வந்து சாப்பிடாமையே விட்டுடுறா. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அவங்க வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு வெளியே வந்து போயிருக்காங்க. நான் அதுங்காட்டி வந்து வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு வெளியெல்லாம் வாசலில் பெருக்கிடலாம். ஒரே குப்பை மண்ணு மண்ணாக கிடக்குதா. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார், எங்கள் மாமனாரும் திட்டுவாங்க, வெளியெல்லாம் குப்பையாக கிடக்குதுன்ட்டு. சரி அதனால் வந்து வெளியெல்லாம் ஃபுல்லாக பெருக்கிடலாம் சொல்லிட்டு பெருக்கிட்டு இருக்கேன். பசங்க வேறு உட்காந்து அக்கா என்னை வீடியோவில் போட்டுறாதக்கா, வீடியோவில் போட்டுறாதக்கா சொல்லிகிட்டே உட்காந்துருக்கானுவோ. அவனுங்களாம் என் வீடியோ பார்ப்பாங்களா, இன்ஸ்டாகிராமில் பார்ப்பானுவோ, அதனால் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அக்கா இவ்வளோ வியூஸ் போகுதேக்கா உனக்கு இன்ஸ்டாகிராமில் இவ்வளோ வியூஸ் போகுது, என்ன ஏர்ன் பண்ணுறியக்காலாம் கேட்குறாங்க. ஒன்றுமே நான் ஏர்ன் பண்ணவே இல்லை இன்ஸ்டாகிராமில். டிஎம்லாம் பண்ணியிருந்தீங்க, அக்கா இன்ஸ்டாகிராமில் என்ன ஏர்ன் பண்ணுறீங்கன்ட்டு. இன்ஸ்டாகிராமில் நான் எதுவுமே ஏர்ன் பண்ணவே இல்லை. ஆனால் ஒரு நாளைக்கு 3 லட்சம், 2 லட்சம், 1 லேக் அந்த மாதிரிலாம் வியூஸ் போகும். வியூஸ் போய் ஒன்றுமே ஏர்ன் பண்ணலை நான். யூடியூப்லேயும் இது வரைக்கும் நான் ஏர்ன் பண்ணல, அதான் சொல்லிட்டேன் இல்லைங்களா. வீடெல்லாம் பெருக்கிட்டு அப்படியே வந்து இப்போ தண்ணி தான் அடிக்க போகிறேன். தண்ணி வரல, ஒரு 5 மணிக்கு கரெக்டாக வரும், இல்லை 5 மணிக்கு லேட்டாக தான் வரும். 5 மணி ஆயிடுச்சு, ஒரு 5:20 அந்த மாதிரி ஆகும் போல். மாடிக்கு வந்து போயிட்டேன். நேற்று பறக்க பறக்க துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். கிளிப்பெல்லாம் அப்படியே போட்டுட்டு வந்துட்டேன்னா, ஏற்கனவே புது கிளிப் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த இடத்துல தான் வச்சேன். எலி எங்கேயோ எடுத்துகிட்டு போய் போட்டுருச்சா என்னன்னு தெரியல. இப்போ மறுபடியும் புது கிளிப் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த கிளிப்பை நான் தொலைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், கிளிப்பே வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டாங்கன்ட்டு சரி பயந்து இப்போ தான் யோசிச்சேன், ஐயோ கிளிப்பு மேலே கிடக்குதுன்னு எடுக்கிறதுக்கு ஓடியாந்து எடுத்துகிட்டு இது இந்த செடி வந்து வச்சேன் இல்லைங்களா, துளுக்கவே இல்லை. ஆனால் வந்து வேர் நல்லா இருக்குது. சரி மறுபடியும் தண்ணி ஊற்றி ஊற்றி வைப்போன்னு சொல்லிட்டு அப்படியே ஊற்றி வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து மண்ணெல்லாம் எங்கேயுமே கிடைக்கல. அவங்கக்கிட்டேயும் சொல்கிறேன் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. நானும் 10 டைம் 20 டைம் சொன்னாலும் காதில் வாங்க எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டே வரமாட்டாங்க. சரி நானும் சொல்லாமல் அப்படியே விட்டுருவேன். மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா அழகாக செடிலாம் வளர்க்கலாம், குண்டு மல்லிலாம் வளர்க்கலாம். இப்போ தான் வந்து ஒரு காக்கட்டான் செடி இருக்குது பார்த்தீங்களா, மேலே வந்து செடியை வந்து இழுத்து விட்ருக்காங்க போல். மேலே அப்படியே பரண்டு வளர்ந்து வருது. ஒரு 4 பூ 5 பூலாம் பூக்குது பார்க்கவே. இன்னும் ஒரு மாதத்துல நிறைய பூக்கும்னு நினைக்கிறேன். பூத்துச்சுன்னா நல்லா விளாகாக போடும் பாருங்கள். ஏன்னா பாப்பா பொம்பளை பிள்ளை இருக்க பார்த்து நம்ம வந்து அடிக்கடி பூவும் வாங்க முடியாது. அதனால் பூச்செடிலாம் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிச்சு அழகாக கட்டி வச்சுட்டோன்னா குழந்தைங்க அழகாக வச்சிட்ருக்கோங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டார். பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸு எதனா டீ எல்லாம் போய் குடிச்சிட்டு வருவாங்க. வெளியில் போய் சூடாக எதனா சாப்பிட்டுட்டு வருவாங்க. நான் செஞ்சதெல்லாம் எடுத்து அப்படியே வந்து பையில் வச்சுட்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு வேலையாக இருந்தால் முடிச்சிடுவேன். எனக்கு உடம்பு முடியல தான் இருந்தாலும் பண்ணுறேன் பார்த்தீங்களா இவ்வளோ வேலையும். எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் ஒரு வேலையும் இருக்காது, அப்படியே படுத்தே இருப்பேன் நான், எந்த வேலையும் செய்யாமல் தூங்கிடுவேன் நிறைய டைம் போனேன்னா. இது எடுத்து வச்சுட்டேன். அவங்க வந்து அந்த பைப்பை எடுத்துகிட்டு வராங்க. அவங்க ஆயா கிட்ட அவங்க அப்பா நின்று பேசிகிட்டு இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக சமாதானப்படுத்திட்டு நிற்கிறாரு. அப்போ தான் வந்து அழுவாமல் வந்து அவங்க அப்பாவை அனுப்பி வைப்பா. நாளைக்கு பக்ரீத் விளாக்லாம் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அம்மா வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுவேன். உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.